அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் மதுரை மீனாட்சி அம்மனின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். மீனாட்சி அம்மனுடைய அருளால் வாழ்க்கையிலே ஐஸ்வர்யங்கள் கிடைக்கட்டும், நல்ல செய்திகள் வந்து சேரட்டும். இப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாளிலே இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்ப்போம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் இருபத்தி நாலாம் நாள். இன்று மாலை நாலு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிஷம் வரை நவமி திதி உள்ளது. அதன் பின்னர் தசமி திதி உள்ள நாள். இன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷம் வரை அவிட்ட நட்சத்திரம், அதன் பின்னர் சதய நட்சத்திரம் உள்ளது. இன்று காலை ஆறு மணி ஒன்பது நிமிஷம் வரை சித்த யோகமும், காலை ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷம் வரை மரண யோகமும், அதன் பின்னர் மீண்டும் சித்த யோகம் உள்ள நாள். இன்று புனர்பூசம் மற்றும் பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மாலை மூன்று நாற்பத்தைந்து முதல் நான்கு பதினைந்து வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷ ராசி என்பர்களே, உற்சாகமான நாள். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். அலுவலகத்திலே வேலை செய்பவர்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு சொந்த ஊருக்கு வருபவர்களுக்கு அனுகூலமான நாள். வீட்டை மாற்றுவது பற்றிய சிந்தனை வரும். வாடகை வீட்டில் உள்ளவர்கள் வேறு வீட்டுக்கு மாறுவது பற்றிய விஷயங்களில் நல்ல முடிவு எடுப்பீர்கள். யோகா ஆசிரியர்களாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள், ஆன்லைனில் டியூஷன் சொல்லிக் கொடுப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நல்ல நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. ரிஷபராசி அன்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள். வீட்டிலே இருந்த பிரச்சனைகள் குறையும், குழப்பங்கள் குறையும். தாயினுடைய ஆரோக்கியம் மேம்படும்.
சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா போன்ற மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டில் ஹோட்டல் நடத்துபவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், ஃபுட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், கேட்ரிங் சர்வீஸ் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தையும் நல்ல வாய்ப்புகளையும் அனுகூலத்தையும் தரக்கூடிய நாள். கலைஞர்களுக்கு பயணங்கள் இனிமையாக அமையும். சிலருக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன், விருது, அவார்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மிதுனம் ராசி அன்பர்களே, நட்புகளால் நன்மை கிடைக்கும் நாள். நண்பர்கள் வழியிலே நல்ல செய்தி உண்டு. வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். சிலருக்கு எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், துணிக்கடை வைத்திருப்பவர்கள், ஸ்டீல் இரும்பு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். பைக் மெக்கானிக்காக வேலை செய்பவர்கள், கார் மெக்கானிக்காக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் வந்து சேரும். பயன்படுத்திக்கங்க. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. மாணவர்களுக்கு பரீட்சைகளுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்பை தரக்கூடிய நாள். பயன்படுத்திக்கிங்க. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கடக ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வீட்டிலே சில பிரச்சனைகள் வந்து போகும். மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். பொருளாதார விஷயங்களிலே ஏற்ற இறக்கம் இருக்கும். கெமிக்கல் இன்ஜினியராக, பெட்ரோலியம் இன்ஜினியராக, டெக்ஸ்டைல்ஸ் இன்ஜினியராக, மெக்கானிக்கல் இன்ஜினியராக வெளிநாட்டிலே வேலை செய்வோருக்கு நன்மைகளை தரக்கூடிய நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றம் வருவதற்கான வாய்ப்புள்ள நாள். மாணவர்கள் உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. வாகனங்களில் போகிறது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மணல், சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், குவாரி நடத்துபவர்கள், ஆட்டோமொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. சிம்ம ராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் பொறுமையாக இருக்கணும், அவசரம் காட்ட வேண்டாம். டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும்.
மாலை நேரத்தின் பின்னர் சிலருக்கு வாகன யோகம் உண்டு. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு வேறு நிறுவனங்களிடமிருந்து வாய்ப்பு வரும், பயன்படுத்திக்கங்க. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு சிலருக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் இழுபறி நிலைமை இருக்கும். சிலருக்கு கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும், கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய நாள். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உண்டு, பயன்படுத்திக்கோங்க. விவசாயிகளுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். என்று நீங்கள் நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நாள். வெளிநாட்டிலே டாக்டராக, மருத்துவர்களாக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கு நல்ல வேறு வாய்ப்புகள் வந்து சேரும். அதே மாதிரி பிஆர் அப்ளை செய்தவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. சொந்தமாக எவ்வளோ நாளைக்கு தான் வாடகை இடத்துல இருக்கிறது, சொந்தமாக ஒரு கடை ஓன் பில்டிங்கில் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கான முயற்சியில் ஈடுபடலாம். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு ஊழியர்களால் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். புரோக்கராக, மீடியேட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் பண வரவு உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. துலாம் ராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. காதலர்களுக்கிடையே இனிமையான நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நாள். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மூதாதையர் சொத்து, பரம்பரை சொத்து கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், மளிகை கடை வைத்திருப்பவர்கள், பலசரக்கு கடை, நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். வெளிநாட்டிலே குரோசரி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், மினி மார்ட் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளையும் உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் தரக்கூடிய நல்ல ஒரு நாள். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக இருப்பவர்களுக்கு புது கஸ்டமர்கள் கிடைப்பார்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்களின் பொழுது கவனமாக இருக்கணும். டிரைவிங் செய்யும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. அதே மாதிரி ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு சில நெருக்கடிகள் வரக்கூடும், கவனமாக இருக்க வேண்டிய நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு திடீர் செலவு உண்டு. அதே மாதிரி சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்கள், சமூக சேவையாளர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்துட்டு வேலைக்காக காத்திருக்கும் மாணவர்கள் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி மெரைன் இன்ஜினியரிங் படித்துவிட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் வந்து சேரும். மாலை நேரத்தின் பின்னர் சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. வியாழ பகவானை ஆட்சியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் உண்டு. கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. பிள்ளைகள், குழந்தைகளுடைய எதிர்காலத்தை கருதி நல்ல முடிவு எடுக்கிறது நல்லது. சினிமா சின்னத்திரையில் கலைஞர்களாக இருப்பவர்கள், டப்பிங் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், மியூசிஷியனாக இருப்பவர்கள், டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள், பயன்படுத்திக்கங்க. மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். சமையல் கலைஞர்களாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும், பயன்படுத்திக்கங்க. ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பேக்கரி நடத்தவர்கள், லாட்ஜிங் வைத்திருப்பவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்தி. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மகர ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். நாதஸ்வர தவில் கலைஞர்களாக இருப்பவர்கள், பறை இசை கலைஞர்களாக இருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட அல்லது எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நடக்கும். அரசியல்வாதிகள், அரசியல் துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். வியாபாரிகளுக்கு புது முதலீட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருமண மண்டபம், கல்யாண மண்டபம், party hall, mini hall, convention centre வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசி என்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களில் பிடிவாதம் கூடாது. ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். ஃபேஷன் டிசைனராக மாடலிங்காக இருப்பவர்கள் சிலருக்கு இன்டர்நேஷ்னல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரும், பயன்படுத்திக்க. ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், அத்லெட்டிக் ஸ்போர்ட்ஸ் கோச்சாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தையும் நல்ல வாய்ப்புகளையும் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி இடையே, தம்பதிகளிடையே ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான நாளாக இருக்கும். கடன் விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. மீனம் ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் உண்டு. கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே எடுத்த முயற்சியில் நல்ல பலன் கிடைக்கும். ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், கெமிக்கல் ஷோரூம் அல்லது கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். கட்சி தலைமையிடமிருந்து நல்ல செய்தியெல்லாம் வந்து சேரக்கூடிய நாள். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், கவனமாக இருக்கணும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படும் நாள். ஆடிட்டராக இருப்பவர்கள், சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்களுக்கு நல்ல புது வாய்ப்புகள் வந்து சேரும். இதே மாதிரி சிஐஎம்ஏ, ஏசிசிஏ, சிஎம்ஏ போன்ற கோர்ஸ் படிக்கும் மாணவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் வேலையை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. வேலை இழந்த சிலருக்கு வேலை கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் நன்மையான நாளாகவும் நல்ல செய்திகளை தரக்கூடிய நாளாகவும் இருக்க மாத்தளை முத்துமாரியம்மனின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.